ஆ பொங்கல் சுண்டெல்லாம் ஆச்சா இல்லையா? ஆ எல்லாமே ஆச்சு தலைவரே. சரி கொஞ்சம் சீக்கிரமா வேற பாத்திரத்துல மாத்தி அங்க கோயிலுக்கு எடுத்துட்டு வந்து வையு. சாமி கிட்ட அபிஷேகம் பண்ணணும். ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது. இதே பார்த்துட்டு உட்காந்துருக்க முடியாது. இதை எடுத்துட்டு வந்து வச்சாதான் அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்க முடியும். சரி தலைவரே, சரி தலைவரே, கத்தாதீங்க, எல்லாம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கு. ஐயோ உனக்கு ஒரு வேலையா? தலைவரா இருந்துகிட்டு அதை இதுன்னு பார்த்து அலைஞ்சு திரிய முடியல. வெரசா பண்ணுங்க வேகமா. சரி சரி போங்க போங்க. எப்பா வாழு வாழு வாழுன்னு தான் கத்திக்கிட்டே கிடப்பது இந்த ஆளு.
டேய் மச்சி, ஏதோ வருஷ கணக்கா ஆன மாதிரி இருக்குடா. இந்த திருவிழா நேரத்துல இப்படி எல்லாம் உட்கார்ந்துகிட்டு எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம்.
ஆமாண்டா. ஏய் இந்த சந்தோஷமான தருணத்தை எதுக்கு விடணும்? ஒரு போட்டோ எடு.
ஆமால்ல, ஒரு செல்ஃபிய போடுவோம். நம்மெல்லாம் செல்ஃபி பிள்ளைங்கல்ல. மச்சி அப்படியே சிரிங்கடா.
ஆ, தலை கலைஞ்ச மாதிரி இருக்கு. இந்த ஒரு நிமிஷம்டா. கதிரே
கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விட மாட்டேனே, வந்துட்டாரு வணங்காமுடி.
சொல்லுங்க தலைவரே. ஐயா எனக்கு அப்படியே நேத்து ராத்திரி எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா வேலை ஒண்ணும் நடக்கலையே, என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு. எப்படியோ நீ நல்லபடியா எனக்கு பண்ணி கொடுத்துட்டயா. இப்பதான் மனசு நிறைவா இருக்கு.
ராத்திரி பேச வேண்டியதெல்லாம் பேசி கழுவி ஊத்திட்டான். இப்ப வந்துட்டு மன்னிப்பு கேக்குறாராம்.
எப்படியோ இதே மாதிரி திருவிழா முடியிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சண்டை சச்சரவு இல்லாம நல்லபடியா முடிச்சு கொடுத்துறியா. ஏன்னா இந்த பயலுகளை நம்ப முடியாது, எந்த நேரத்துல எதை பண்ணுவாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. பக்கு பக்குன்னு இருக்குது இந்த திருவிழா முடியிற வரைக்கும்.
முதல்ல நீ வாய வச்சுட்டு கம்முன்னு இருந்தாலே எந்த பிரச்சனையும் வராது. உன்னாலதான் பல பிரச்சனை வருது.
சரிடாப்பா ராசு வாசு சேர்ந்து எல்லாம் பண்ணுங்கடா. எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, சரியா?
பாப்போம் பாப்போம்.
சரிடாப்பா, நேத்து ஏதோ தலைவர் கோவத்தை திட்டிட்டேன், அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத.
அத்தனை பொண்ணுங்க முன்னாடி கிளி கிளின்னு கிழிச்சு விட்டு இப்ப வந்து பேசதாராமா பேச்சு.
சரிடாப்பா சரிடாப்பா, மன்னிச்சுக்கடா மன்னிச்சுக்கடா. தலைவரே அவன் கிடக்குறான் தலைவரே, விடுங்க தலைவரே. சரிப்பா பாருங்க, எனக்கு கொஞ்சம் ஜோலி கிடக்கு, நான் போய் பாக்குறேன். ஆ சரிங்க தலைவரே.
மச்சி, இந்த ஆளுக்கு காரியம்னா வந்து நடிப்பது இல்லைன்னு வச்சுக்கவே நம்மள என்ன கிளி கிழிப்பாரு தெரியுமா?
டேய் தலைவர்னா அப்படிதான்டா இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன ஒரே வேலையாவா இருப்பாங்க? அந்த வேலை இந்த வேலைன்னு ஏகப்பட்ட வேலை இருக்கும். அதுவும் இல்லாம மூணு ஊருக்குன்னு போது அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும். தலைவர் பதவியில இருந்து பாக்குறவங்களுக்கு தானே தெரியாது அதனோட கஷ்டம் என்னன்னு.
இப்ப தலைவர் பூஜா துக்காத சாமி, ஏற்கனவே நான் மண்டை வலியில இருக்கேன்.
கொஞ்ச நேரத்துல பொண்ணுங்க வந்துருவாங்க, அப்போ உன் தலைவலி பறந்து போயிருமுல.
தேவதைகளை பார்த்தா தலைவலி பறந்து போறதுல தப்பு இல்லையே.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது. சரி மச்சி, வந்ததுல இருந்து நீ எங்க கூடயே சுத்திக்கிட்டு இருக்க. உன் வாழ்க்கையில ஒரு தேவதைய இருக்கே, அத போய் பாத்தியா? ஆத்தி நீங்க சொல்லும் போதாண்டா எனக்கு ஞாபகம் வருது. இவ்வளவு நேரம் இந்த பிரச்சனை இது அது இதுன்னு ஓடுனதுல அதை மறந்துட்டேன்டா. ஐயோ ஐயோ இப்ப என்ன ஆக போதோ?
முடிஞ்சது
திருவிழா முடியறதுக்குள்ள நீ காலி. ஐயோ, வரதையும் சொல்லவே இல்ல, வந்ததையும் சொல்லவே இல்ல. நான் இங்க இருக்கிறது மட்டும் தெரிஞ்சது அவ்வளவுதான்.
ஏண்டா அரவிந்த், மண்டைய பாருடா, என்னமோ சடை புடிச்ச கணக்கா இருக்குது. என்னவை என்னவேன்னு சொன்னா கேக்குறியா? எம்மா, இது ஸ்டைலுமா, இது இப்படித்தாம்மா இருக்கும். என்ன ஸ்டைலோ வெங்காயமோ, இப்படி என்ன வைக்காமயே இருந்தேன்னு வச்சுக்க, மண்டை கடைசியில உங்க அப்பா மண்டை மாதிரி ஆயிரும், சொட்டை உளுந்து. அப்படியாம்மா, அப்படியா என்ன வைக்கிறோமோ? யோ, என்னையா பல்ல குத்திக்கிட்டு இருக்க?
ஆமா, கறியும் சோத்தையும் ஆக்கி கொட்டிட்ட. இதுல நான் பல்ல வேற குத்துறதுக்கு பல்லு ஏன் பல்லு நான் குத்திக்கிட்டு இருக்கேன்.
எப்ப பார்த்தாலும் கறி கறி கறினே கடை, நல்ல நாள் பெரிய நாளும்.
ஆமா, நான் நல்ல நாளும் பெரிய நாளும் கறி கேட்கறேன், நீ தினந்தோறும் ஆக்கி கொட்டுற. ம் ம் பழைய சோறையும் பச்சை மிளகாயும் கொடுத்துப்புட்டு பெரிய இது மாதிரி பேசுவ நீ.
நீ என்கிட்ட ஓரி என்னது போதும். அத்தைக்கு போன போட்டியா வர சொன்னியே திருவிழாவுக்கு?
ஆஹ் கூப்பிடல.
ஏய்யா, உன் அம்மா வரலன்னு நான் தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன், உனக்கு எந்த வருத்தமும் இல்லை.
ஆமா, இருந்தா மட்டும் என்ன, எனக்கு காசை கொடுத்து நல்லா சந்தோஷமா இல்லையா நான் சொல்லுது, வாங்கையில தானே கொடுக்குது, நீ ஏன் பேசிக்க?
நீ எல்லாம் திருந்த போறதே இல்லை. அந்த மனுஷி வயசான காலத்துல வீட்டுக்கு சம்பாரிச்சு கொட்டுது, நீ வீட்டுல உட்காந்துக்கிட்டு பல்ல குத்திக்கிட்டு கடை. ஏம்மா போதுமா, மணி ஆகி போச்சுமா, திருவிழாவுக்கு போலாமா? இங்க பாரு அரவிந்த், அங்க வந்து கம்முன்னு இருக்கணும். கூட்டத்துல அங்கிட்டு ஓடுறது இங்கிட்டு ஓடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. கையை புடிச்சுக்கிட்டே போகணும், கையை புடிச்சுக்கிட்டே வரணும். அதுவும் இல்ல, அங்க விளையாட்டு சாமான்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. வந்து அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு கேட்காத. அம்மா கையில பத்து காசு இல்ல, வேலை இல்லாம.
ஆமா, இருந்தா மட்டும் நீ வாங்கின தள்ளிடுறியா?
யோ, நீ வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. உன்கிட்ட இருந்து தான் அவன் எல்லாம் பழகிட்டு இருக்கான். ஏதாவது அங்க கேக்குற மாதிரினா இப்பயே சொல்லிவிடு, வீட்டுல விட்டுட்டு நான் மட்டும் போறேன், சரியா? அம்மா, நான் எந்த பொருளுமே கேட்க மாட்டேம்மா, போயிட்டு கம்முன்னு வந்துருவம்மா.
இவன் யாரு எப்படியாப்பட்ட தில்லாலங்கடின்னு எனக்கு தானே தெரியும். இங்க எதுவுமே வேண்டாம், நான் எதுவுமே வாங்க மாட்டேன்னுவான். அங்க போனோன்னு அதை வாங்கி கொடுத்தாலே குடுன்னு படுத்துருவான். இவனை நம்புவாங்க, நம்மள நம்ப மாட்டேங்கிறாங்க.
உனக்கு அம்மா தலை தானே சீவி விடுறேன். அத்தை வயிற்றுலயே பாப்பா இருக்குல்ல, அதனால தான்.
நீ தான் கூட்டிட்டு போகணும் வரணும், பாப்பாவுக்கு எல்லாமே நீ தான் செய்யணும். ஆமாண்டா.
மகா கோயில்கிட்ட போகும்போது பூ வித்துட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட வாங்கி தலையில வச்சுக்க. தலை வலிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பூ வாங்கி வைக்காம இருக்காத. இன்னைக்கெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்க, எல்லாரும் தலை நிறைய பூ வச்சுட்டு அப்படி வருவாங்க.
அப்பாவுக்கு கொஞ்சம், அத்தைக்கு கொஞ்சம்.
என்னம்மா தலை சீவி முடிச்சாச்சா?
ஆ முடிச்சாச்சுமா.
சரி சரி, மணி ஆயிடும், கோயிலுக்கு போயிட்டு வரட்டும். எம்மாடி மகா, நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லா பேரையும் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வரணும், சரியா? அத்தை நீங்களும் எல்லாரும் வரலாம்ல? ஆர்டர் வேற கொடுத்துருக்காங்கல்லம்மா. அதுவும் இல்லாம திருவிழா நேரத்தில் அங்கே ஒரு கடை வேற கேட்டிருக்குது. இப்போ வடை பஜ்ஜி போட்டு வித்தோம்னா நல்லா வியாபாரம் ஆகும். அதனால அதையும் வேற போய் பார்க்கணும்ல. எல்லாரும் கோயிலுக்கு வந்துட்டா ஒன்றும் பண்ண முடியாது. கூட்டம்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் நானும் வந்துட்டு பார்த்துக்கிறேன், சரியா? ம் சரிங்க அத்தை. எம்மாடி இதில் பூசை சாமான்லாம் இருக்கு, பூஜை கொடுத்துருங்க. அப்புறம் காணிக்க ஒரு நூறுரூவா போட்டுருங்க. ஆ சரிங்க அத்தை.
டே அன்பை பார்த்து கூட்டிட்டு போங்க, நாங்கள் அப்புறமேட்டுக்கு வரோம்.
ஆ சரிக்கா.
எனக்கு எதுவும் வேணாண்டி, உங்களுக்கு எதாவது வாங்கிக்கோங்க, பார்த்து போங்க.
சரிடா தங்கப்பிள்ள, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிம்மா வரேன். அக்கா வரேன். மாமாவையும் அத்தையும் அப்படியே அந்த குண்டான்ல எடுத்துட்டு அங்கிட்டு வர சொல்லிடு.
ஆ சரிடா தம்பி.
நல்லா உட்காந்துட்டியா மகா? போவோமா?
ஆ போலாம் மாமா.
அன்பு ஃபாஸ்டா போவோமா ஸ்லோவா போவோமா? சரி சரி.
நீங்க இன்னும் கிளம்பலையா? வாங்க போவோம், மணி ஆகி போச்சுல்ல.
இல்லைங்க சமந்தி, நீங்கெல்லாம் போங்க. வீட்டில் சமைக்கணும் வைக்கணும், எல்லாரும் பசியோட வருவீங்க கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு. நான் இதெல்லாம் செஞ்சு வைக்கிறேன்.
ஏன் சம்மந்தி ஒரு நாள் சாப்பிடறதுக்கு லேட்டானா என்ன?
இல்லைங்க சமந்தி, அங்கே இருந்தால் நீங்கள் நேரங்காலமாக சாப்பிட்ருவீங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் மாத்திரையெல்லாம் போடணும். நான் இதெல்லாம் பார்த்துட்டு வந்த வந்துடுறேன். நீங்கெல்லாம் நாங்கள் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. நீங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி திருவிழாவுக்கெல்லாம் போனது இல்லைல்ல. நம்ம ஊர் திருவிழா எப்படி இருக்குன்னு போய் பாருங்க.
சரி சரி சம்மந்தி. இன்னும் சின்ன பொண்ணு இந்த வரையும் வரலையா?
நான் மாப்பிள்ளைக்கு சுடுதண்ணி வச்சிட்டு இருக்க சமந்தி, குளிச்சுட்டு வந்துருவாங்க. நீங்க முன்னாடி போங்க.
ஆ சரிங்க சம்மந்தி. இந்த மண்ணு போதும் முளைப்பாரி போடுறதுக்கு.
டா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
காப்பு கட்டணுனையும் முளைப்பாரி போடணும் நாங்கள். அதான் சரி இந்த டப்பாவில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கேன். சொல்லுங்க.
எல்லார் வீட்லயும் சொந்த பந்தம்னு வந்திருக்குது.
வந்தா என்ன?
நம்ம வீட்டுக்கும் யாரும் வரவே இல்லை.
யாரு வந்தா நீங்க என்ன சோறா போடுறீங்க?
இந்த திமிரா பேசுறதானே ஆகாதுன்றது.
இப்ப என்ன பண்ண சொல்றீங்க அதுக்கு?
உன் பிள்ளைக்கு போன போட்டு வர சொல்றது, திருவிழாவுக்கு வந்து இருந்துட்டு போக சொல்ல வேண்டியதானே?
என் புள்ள உடம்புலயும் உங்க ரத்தம் தானே ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்களே ஒரு இதுனா போக மாட்டீங்க, அவன் மட்டும் எப்படி வருவா? வேணும்னா நீங்க போன போட்டு கூப்பிடுங்க, வராளான்னு பார்ப்போம்.
இந்த சும்மா வேணும்னு வம்புக்கே பேசிக்கிட்டு இருக்காத. போன போட்டு வர சொல்லு, திருவிழாவுக்கு வந்து இருக்கட்டும். அங்கெல்லாம் வேலை அதிகமா இருக்கும், அதுவும் இல்லாம கவனிக்கிறதுக்கு ஆள் இருக்காது. இங்க இருந்தா நம்ம பாத்துக்கலாம்.
அங்கே நம்மளை விடவே நல்லா அவளை பார்த்துக்கிறாங்க, எந்த ஒரு குறையும் இல்லை. அங்கே அவள் நல்லா இருக்கிறா. மாப்பிள்ளையும் தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு, அது போதும். உங்களுக்கு வேணும்னா உங்கள் பிள்ளைய போன போட்டு வர சொல்லுங்க.
பத்திரகாளி கிளம்பிட்டா என்னன்னு தெரியல, அவளையும் கூட்டிட்டு போயிருவோமாங்க.
ஆ ஆ சரிம்மா, கூப்பிடு.
பத்திரகாளி, பத்திரகாளி, அங்க கோவிலுக்கு வேற நேரம் ஆயிப்போச்சு. எங்க அக்கா வேற வந்து கூப்பிடுறா. உங்களுக்கு வேணும்னா உங்க பிள்ளைக்கு போனை போட்டு வர சொல்லுங்க, இல்ல நேரடியா போய் கூட்டிட்டு வாங்க. நான் கிளம்புறேன்.
ஒண்ணு சொன்னோம்னா ஏன் சொல்றோம் எதுக்கு சொல்றோன்றதெல்லாம் புரிஞ்சுக்கிறது இல்ல. தான் இஷ்டத்துக்கு தான் ஆட வேண்டியது. இப்ப அதுதான் ரொம்ப முக்கியமா. அங்க எல்லாம் திருவிழா நேரத்துல வேலை வெட்டின்னு பாத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம புள்ளைய பாத்துக்கிறதுக்கு அங்க ஆள் இருக்காது. போன போட்டு வர சொல்லு அப்படின்னு சொன்னா ஏதோ மண்டையில ஏறுது. ஏதாவது ஒண்ணு என் பேர பிள்ளைக்கு ஆகட்டும், அப்புறம் இருக்குது இவளுக்கு.
பத்திரகாளி, ஆ அக்கா போவோமா? போவண்டி. என்ன பண்ணிக்கிட்டு இருந்த என்ன வரைக்கும்? நான் முளைப்பாரி பொண்ணுன்னாங்கல்லக்கா, அதான் சரின்னு அந்த மண்ணை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். வந்தோடனே போடுற மாதிரி இருக்கும்னு. சரி சரி. எங்க நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க, அங்கே யாரும் வரலையா? அவங்களாம் அப்புறமேட்டுக்கு வராங்களாம், முன்னாடி நீங்க போய் சுத்தி பாருங்கன்னாங்க. சரி போறதான் போறோம், உன்னையும் கூட்டிட்டு போவோமேன்னு வந்தேன். எங்க நிரஞ்சன்? இந்தா உள்ள இருக்காங்கக்கா. இருக்கா, கூப்பிடுறேன் போவோம். நிரஞ்சா வாயா, பெரியம்மா வந்துட்டாங்க, கிளம்புவோம்.
யாரு திருவிழா நேரம் புள்ளைய கையோட புடிச்சுக்கிட்டே போ. கூட்ட நெரிசலா இருக்கும், தனியெல்லாம் விட்டுறாத.
ஏன் அப்ப நீங்க வரலையா?
நான் அங்க வந்துட்டேன்னா அப்புறம் அங்க தோட்டத்து வேலையெல்லாம் யார் பாக்குறது?
ஏங்க ஒரு நல்ல நாள் பெரிய நாள் குடும்பத்தோட போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்தா அதுல ஒரு புண்ணியம். ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் எப்படிங்க இது? வருஷம் வருஷம் நீங்க இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
எனக்கு மட்டும் என்ன வரக்கூடாது போகக்கூடாதுன்னு ஏதாவது இருக்குதா? அங்க மாடெல்லாம் தண்ணி இல்லாம அப்படியே அப்படி அப்படியே க இருக்குது. உனக்கே தெரியும்ல. ஆடு மாடை போய் பார்க்கணும், தோட்டத்துக்கு வயலுக்கு தண்ணி பாய்ச்சணும், ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது.
ஆமா, வேலை வெட்டி என்னைக்கு தான் இல்லை, எப்பயும் தான் இருக்குது, எப்பயும் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கோம். நல்ல நாள் பெரிய நாளுக்கு நம்ம அதெல்லாம் விட்டுப்புட்டு தான் போகணும்.
சொல்றது சுலபம், அங்க உனக்கே தெரியும் ஆடு மாடெல்லாம் எப்படி கத்திக்கிட்டு கிடக்கும்னு.
நிழல்ல கட்டி போட்டுட்டு வாங்க. இந்த பய பாருங்க, வீட்டு பக்கமே வராம வீட்டு நினப்பே இல்லாம இருக்கிறான். எங்க அம்மாவும் தங்கல் வேலைக்கு போயிருச்சு, நானும் அவன் மட்டும்தான் போகணும்.
பேசிக்கிட்டே இருந்தா மணி ஆயிடும். புள்ளைய தனியா விட்டுறத கையில புடிச்சிட்டு போ. திருவிழா நேரம் பசங்கெல்லாம் இருப்பாங்க, சரியா?
சரி சரி.
சரி, நான் போயிட்டு வரேன்.
இப்போ நான் எதுவும் சமைக்கலைங்க. நேற்று ராத்திரி ஆக்கின பழைய சாதத்துல தான் தண்ணியை ஊற்றி வச்சிருக்கேன், புழிஞ்சு போட்டு குடிச்சிட்டு போங்க.
ம் சரி.
ஏதோ கோயில் குளத்துக்கு போனா தான் நல்லா இருக்க முடியும். இந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்ட்டு தான் இருப்பது.
வாமா காவியா,
சீதா எங்கண்ணா?
உள்ளதான் இருக்கா, போ.
சீதா, சீதா,
ஏ சீதா, காவியா கூப்பிடுறா பாரு, என்னன்னு போய் கேளு.
அவளுக்கு ஒரு வேலையே இல்ல.
சீதா, ஏ சீதா.
ஏண்டி காலையில இருந்து கிளம்புறடி, இன்னும் கிளம்பி முடிஞ்ச பாடு இல்ல. வா சீக்கிரம், அவ தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கால.
என்னம்மா?
அவ கூப்பிடுற என்னன்னு போய் கேளு.
சீதா, என்னடி முகத்துக்கு மஞ்சள் எல்லாம் போட்டிருப்ப போல இருக்கு.
ம் எங்க அம்மா குளிக்கும் போது மஞ்சள் போடு மஞ்சள் போடுன்ட்டு முகமெல்லாம் மஞ்சளை போட்டு விட்டுருச்சுடி.
<laughs> நல்ல விஷயம் தானே. அப்படியே பெரிய சிவப்பு கலர் பொட்டு வச்சேன்னு வச்சுக்கவே அப்படியே மங்காத்தா கணக்கா இருப்ப.
ஏய் கம்முனு இருடி, இந்த திருவிழா வந்தாலே எங்க அம்மா மஞ்சளை போடு மஞ்சள் போடுன்னு பாடாப்படுத்துது. உனக்கு என்னடி பிரச்சனை?
ஏய், நேத்து கோவில்ல என்னாச்சு தெரியுமா?
அதுக்கு முன்னாடி சொல்லு, நேத்து மைக் செட்ல அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல கோவிலுக்கு வேலைக்கு ஆள் வாங்க அப்படின்னு சொல்லி, அது யாரு?
வேற யாரு, என் அன்னை கதிர் தான்.
அவங்களா? அவங்க எப்ப வந்தாங்க?
எப்ப வந்தாங்களாவா? எப்ப நைட்டு வீட்டுக்கு போனாங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு கூத்து தெரியுமா? கோலம் போடுறது, அந்த அன்னை கலர் அடிக்கிறது, பந்தல் கட்டவும் அப்படி இப்படின்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு ஓடியாந்துட்டோம். எங்களுக்கு ராத்திரி ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்தாங்க தெரியுமா? செம்ம ஜாலியா இருந்துச்சு. நான்லாம் வீட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டு மணி மூணு மணி ஆயிப்போச்சு.
புரிஞ்சு போச்சு. என்னை விட முக்கியமா தான் அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. வந்ததையும் ஒரு வார்த்தை சொல்லல, நேத்து அங்க இருந்ததையும் ஒரு வார்த்தை சொல்லல. அந்த அளவுக்கு ஆகி போச்சுல.
ச்சே, நேத்து ராத்திரி நீ வந்திருக்கலாம் தெரியுமா? செம்ம ஜாலியா இருந்துச்சு.
ஒரு நிமிஷம் இரு, நான் வரேன். மா கோயிலுக்கு போலாமா?
இது என்ன கேள்வி? கோயிலுக்கு போறதுக்கு தானே கிளம்ப சொன்னேன்.
அம்மா வரத்துக்கு லேட் ஆகுமா என்ன? நான் கோயிலுக்கு போறேன்.
யாரு உங்க அப்பா உன்னை தனியெல்லாம் விட வேணாம்னு சொல்லியிருக்காரு. என் கையோட கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரணும்னு இருக்காரு. கம்முனு இரு, இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு வரேன், போவோம்.
அம்மா நான் முன்னாடி போறேம்மா, நீ வாமா. நீ எடுத்து வச்சுட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும்.
வாயை மூட்டு கம்முனு இரு.
அவன் பாட்டுக்கு போயிடுறான், அவனெல்லாம் எதுவும் கேட்காதீங்க, என்ன மட்டும் கேளுங்க.
அவன் ஆம்பளை பையன், நீ பொம்பளை புள்ள, ஒழுங்கா இரு.
ஏய் எங்க அம்மா வேற அனுப்ப மாட்டேங்குதுடி இப்போ.
சரி இரு, நான் போறேன்.
அல்லோ அப்படியெல்லாம் உன்னை விட முடியாது. ஒழுங்கா என் கூடயே இருக்க, இல்லைன்னு வச்சுக்க தொலைச்சிடுவேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்டு தான். நம்ம வீடியோவில் வந்துட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க கேரக்டர்ஸ்க்கெலாம் வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு. பட் வந்துட்டு ஆப்பில் வந்துட்டு நிறைய ப்ராப்ளம் போயிட்டுருக்கனால வாய்ஸ் கிளியர் பண்ண முடியல. அதே மாதிரி ட்ரெஸ்ஸோ வந்து சேஞ்ச் பண்ண முடியல. எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நிறைய பேர் கேட்டுட்ருக்கனால தான் இதை நான் சொல்கிறேன். ப்ளீஸ் இந்த ஒரு தடவை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதில் எதுவுமே பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு என்னால் பண்ணிகிட்ருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ்.